கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளிப்பாளையத்தை பொறுத்தவரை அது எப்படி இருந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். ஜவுளி தொழிலே, விசைத்தறியிலே மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்று பள்ளிப்பாளையத்தை மட்டுமல்ல, பள்ளிப்பாளையத்தை சுற்றி இருக்கிற அத்துணை கிராமங்களிலும் விசைத்தறி வருவதற்கு காரணமாக இருந்து இந்த பகுதியே வாழ வைத்த தொழில் விசைத்தறி தொழில். ஆனால் இன்றைக்கு விசைத்தறிகளுடைய நிலைமை எடைக்கு போடுகின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இப்படி அதுல லாபம் குறைந்து அந்த தொழிலை புதிதாக தொடங்குவதற்கு யாரும் இன்றைக்கு தயாராக இல்லை. விசைத்தறி தொழிலை நடத்தி கொண்டிருப்பவர்களுடைய வாரிசுகள் கூட அந்த தொழிலை தொடர்வதற்கு தயாராக இல்லை. என்றால் தொழிலை நடத்தி வார வாரம் கையிலிருந்து பணத்தை கொடுத்து சம்பளம் போட வேண்டிய அந்த நிலை இருக்கிறது. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இன்றைக்கு வேலை இழந்திருக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய இலவச வேஷ்டி சேலை திட்டத்தை நம்பி விசைத்தறி தொழிலை நடத்த வேண்டிய அந்த கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. ஆனால் அரசாங்கத்திலே விசைத்தறியை நவீன மயமாக்குவதற்கு எல்லோருக்குமே மானியம் கொடுக்கப்பட வேண்டும். விசைத்தறிகளை ஆட்டோலோமாக மாற்றுவதற்கு தேவையான நிதியை மத்திய மாநில அரசுகள் கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். அப்போதுதான் இந்த தொழிலை காப்பாற்ற முடியும். இதை நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான தொழிலாளர்களை காப்பாற்ற முடியும். அது மட்டுமல்ல, இப்போது இலவச வேஷ்டி சேலை அல்லது பள்ளி சீருடை என்பது ஒரு 6 மாத காலத்திற்கு தான் விசைத்தறிக்கு அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகிறது. அரசாங்கத்தில் இருக்கிற அனைத்து துறைகளும் இலவச வேஷ்டி சேலை அந்த பள்ளி சீருடை போல சொசைட்டிகள் மூலமாக வாங்கப்பட்டது என்று சொன்னால் வருடத்தில் 12 மாதங்களுக்கும் விசைத்தறி இயங்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் அரசாங்கத்தினுடைய அனைத்து துறைகளுக்குமான சீருடைகளை விசைத்தறி சொசைட்டிகளிலிருந்து வாங்க வேண்டும் என்ற கோரிக்கையை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். அதே போல பள்ளிப்பாளையத்திலே காவிரி ஆற்றிலே கலக்கின்ற கழிவு நீர் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. காவிரி ஆற்றிலே கலப்பதற்கு முன்பாக பள்ளிப்பாளையம் நகரத்தில் உள்ள அத்தனை வீதிகளிலும் சாக்கடை நீர் செல்வதால் பலவிதமான நோய்களுக்கு மக்கள் ஆளாகிறார்கள். ஆனால் இதற்கான பொது சுத்திகரிப்பு நிலையம் என்பது ஒரு நீண்ட கால தேவையாக இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் அது நடைமுறைக்கு வராமல் இருக்கிறது. அந்த பொது சுத்திகரிப்பு நிலையத்தை செயல்படுத்துவதற்கான அந்த திட்டங்களை துரிதப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்றைக்கு நாங்கள் அரசாங்கத்திற்கு வைத்துக் கொள்கிறோம்.
நான் இப்ப இந்த அரசியல்
கட்சி ஆரம்பித்துக் கொண்டு அடுத்து ஆட்சியை பிடிப்பேன் என்று சொல்லுபவர்கள் அப்படித்தானே பேச முடியும். அந்த எண்ணத்தில் இருப்பவர்கள் ஆட்சியில் இருப்பவர்களை அப்படி பேசினால்தான் அது எதிர்கட்சி. அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தவெகவை பொறுத்தவரை ஒன்று மட்டும் மக்கள் அனைவருக்கும் தெரியும், நேரடியாக முதலமைச்சராக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஒரு தேர்தலிலே தங்களுடைய வாக்குகளை பார்த்துவிட்டு தொடர்ந்து கட்சி நடத்துவார்களா என்பது சந்தேகமாகத்தான். இன்றைக்கு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து அதன் மூலமாக ஆட்சியை பிடித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். 2021 தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கூட்டணி பிரசாந்த் கிஷோரை அன்றைக்கு தேர்தலில் பயன்படுத்தினார்கள். தேர்தல் வியூக வகுப்பாளராக பயன்படுத்தினார்கள். அவரை அரசியல் மேடைகளிலே அமர வைத்து மக்களிடையே பேச விடவில்லை.
தவெகவினுடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், பிரசாந்த் கிஷோரை கூட்டி வந்து அவருக்கு கட்டணம் செலுத்திவிட்டால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்ந்து விடலாம் என்று நினைக்கிறார். அவர் என்ன முதலமைச்சர் நாற்காலியை விற்பனைக்கு வைத்திருக்கிறாரா? பீகாரிலே அவர் கண்ட கனவு அத்தனையும் பொய்த்து போனது. அல்லது ஒரு தவறான ஒரு மாயையில், தவறான எண்ணத்தில் தவெக சில செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சி யார் வேண்டுமானாலும் ஆரம்பிக்கலாம், கட்டமைப்புகளை ஏற்படுத்தி செயல்பட வேண்டும். கட்டமைப்பே ஏற்படுத்தாமல் நான் முதலமைச்சராவேன் என்று சொன்னால் அதை நம்பி செல்பவர்கள் ஏமாந்து விடுவார்கள்.
அதே சமயம்
இப்படிதான் எல்லாரும் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க. ஆனா அப்படி ஒரு சூழ்நிலை கிடையாது. எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற முதலமைச்சருக்கும் புரிதல் இருக்கிறது, அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் புரிதல் இருக்கிறது. எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய வேலையை தோழமை கட்சிகள் நாங்கள் செய்கின்றோம். வெளியே மட்டுமல்ல, சட்டமன்றத்திற்குள்ளே கூட பல்வேறு கோரிக்கைகளை, பல்வேறு கேள்விகளை நாங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். அதுவெல்லாம் பெருசலாகிவிடும் என்று நினைத்தால் நினைப்பவர்கள் ஏமாந்து போவார்கள். தேர்தல் கூட்டணிக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இதே சமயத்தில் பாத்தீங்கன்னா
சவுந்தரராஜன் கடந்த 20 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், தாமரை மலராமல் விடமாட்டேன் என்று. எங்கே மலர்ந்தது? அதெல்லாம் சொல்லலாம். அப்புறம் எப்படி அவங்க ஒரு கட்சியா இருக்க முடியும்? அதெல்லாம் சொன்னாத்தானே ஒரு எதிர்கட்சியா செயல்பட முடியும். அதெல்லாம் அவர்கள் அதே பல்லவியை பாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இதே சமயத்துல
எல்லாரும் அது ஒன்னேதான். ஆளுங்கட்சியை குறை சொல்லி குற்றம் சாட்டி வருகின்ற தேர்தலிலே வாக்குகளை வாங்க முடியும் என்று முயற்சிக்கிறார்கள். ஆனால் மக்களை பொறுத்தவரை எங்களோடு இருக்கிறார்கள். யார் என்ன குழம்பினாலும் அதற்கான வாய்ப்பு கிடையாது. இதெல்லாம் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி வேண்டாம் பேசி மக்களை திசை திருப்பக்கூடிய அந்த வாய்ப்புகள் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு சமூக வலைதளங்கள் மிக வலுவாக இருக்கின்றன. எந்த கேள்வியா இருந்தாலும் அதற்கான பதில் உடனடியாக சமூக வலைதளங்களிலே கிடைத்து விடுகிறது. அதனால அவர்கள் அப்படி பேசுகின்ற காரணத்தினால் தேர்தல் முடிவுகளை மாற்றிவிட முடியும்.
இப்ப தமிழகம் முழுவதும்.
போதைப்பொருள் இருக்கிறது இல்லை என்று சொல்ல முடியாது. பல இடங்களிலே பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட தொடர்ந்து பல இடங்களில் விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் காவல்துறை ஒரு கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும்.
எங்கே போதைப் பொருள் விற்கப்பட்டாலும் நடவடிக்கை எடுத்து தண்டனையை கடுமையாக கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக கட்டுப்படுத்தலாம். பிறகு மக்களிடத்திலே, மாணவர்களிடத்திலே விழிப்புணர்வு பிரச்சாரங்களை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அந்த கோரிக்கையை தொடர்ந்து நாங்கள் அரசாங்கத்திற்கு வைத்துக் சரிங்களா?
இப்ப
இதை வந்து கந்துவட்டின்னு சொல்லலாம், மைக்ரோ பைனான்ஸ்னு சொல்லலாம். இது எப்படின்னா, ஒரு சிலர் வந்து அதன் மூலமாக மக்களை துன்புறுத்துகின்ற விதத்திலே செயல்படுகிறார்கள். அது வந்து தடுக்கப்பட வேண்டியது. அதே சமயத்தில் ஒன்றை மட்டும் ஏன் அது தடுக்க முடியவில்லை என்று சொன்னால், ஏழை மக்கள், சொத்து, அவர்களுக்கான எந்த ஒரு சொத்தும் இல்லாதவர்கள் திடீரென்று அவசரத்துக்கு பணம் வேண்டும் என்று சொன்னால் வங்கியிலே தருவார்களா? எந்த விதமான ஒரு செக்யூரிட்டியும் இல்லாமல் எந்த வங்கியிலே பணம் தருவார்கள்? அப்ப அவர்களுக்கான ஒரு விடிவு காலத்தை அரசு உண்டாக்கினால்தான். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கந்துவட்டி என்று சொல்லப்படுகிற மைக்ரோ பைனான்ஸ் என்பது சுத்தமாக எல்லா பகுதிகளிலும் பரவி இருக்கிறது. சின்ன சின்ன தேவைகளுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லாமல், யாருடைய கேரண்டியும் இல்லாமல் உடனடியாக அந்த நிமிடத்திலே பணம் வாங்குவதற்கு மக்கள் பயன்படுத்த வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. அப்ப அதை வந்து அரசாங்கமே செய்யணும். அரசாங்கமே அது மாதிரி வந்து தேவைப்படும் போது அந்த விதத்துல எப்படி அது நடக்குதோ அதே மாதிரி விதத்துல குறைவான வட்டியில கொடுத்தாங்கன்னு சொன்னா அதை நிறுத்த முடியும். மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணும் இல்லையா? அதனாலதான் அது வந்து என்ன பண்ணினாலும் நிறுத்த முடியாம இருக்கிறதுக்கு காரணமே அந்த
அதே சமயத்துல
வந்து இப்ப முதல்வர் மட்டுமல்ல, கடந்த 20 ஆண்டுகளாக நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கோம்.
தற்போது அதிகமாக இருக்குண்ணா. கிட்டத்தட்ட 3 பேர் இறந்துருக்கிறாங்க இதனால.
20 ஆண்டுகளா பேசிக்கொண்டே இருக்கிறோம். அதற்கான தீர்வு என்பது அது வந்து தவறு செய்பவர்களுக்கு அவங்களை கைது நடவடிக்கை மட்டுமே அதற்கு தீர்வு அல்ல. ஏன்னா நீங்க வந்து ஒரு 3 பேர்த்த 4 பேர்த்த அரெஸ்ட் பண்றதுங்கிறது அது எவ்வளவு தெரியுமில்ல? 0.00001%, அவ்வளவுதான். இது வந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறது. ஏன் துபாய் போன்ற நாடுகளிலும் இது இருக்கிறது. மக்களுடைய அவசர தேவைக்கு வேறு வழி இல்லாமல் அவர்கள் அதை வாங்குகிறார்கள். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரை மாற்று ஏற்பாடுகள் செய்யாத வரை இதை தடுக்க முடியாது.
தொடர்ந்து.
நீங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை காவல்துறை கைது செய்திருக்கிறது.
இன்றைக்கு தொடர்ந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு விஷயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கைது செய்யப்பட்டிருப்பவர் தொடர் குற்றவாளி என்றும் ஆள் கடத்தல், கொள்ளை போன்ற விஷயங்களிலே ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வெளியிலே வந்து கொண்டிருக்கிறது. அந்த விசாரணைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரை பொறுத்தவரை இது நீதிமன்றத்தினுடைய பிரச்சனை. தமிழக அரசோ மற்ற உள்நோக்கம் கொண்டோ நடக்கின்ற பிரச்சனையாக இல்லை. இது நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இவ்வளவு காலத்திற்குள்ளாக விசாரணை செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதன்படி இன்றைக்கு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல இப்படியாச்சு அப்படியாச்சுங்கிறது ஒரு விமர்சனத்துக்கும் நம்ம பேசுறதுக்கும் அதுக்கு மேல நல்லா இருக்குமே ஒழிய அது மாதிரி அந்த விஷயங்கள் அது அப்படி நடக்கல. இந்த நடவடிக்கைகள் என்பது ஒரு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரை பொறுத்தவரை ஒரு விசாரணையில் இருக்கிறப்ப என்னை எப்படி குற்றவாளி என்று சொல்லலாம் என்று கூட பேசுகிறார். அவர் எத்தனை விஷயங்களை எப்படி பேசுகிறார் என்று எல்லோருக்கும் தெரியும். எத்தனை விஷயங்களிலே விசாரணை முடிந்த பின்னாடிதான் அவர் குற்றவாளி என்று சொல்லுகிறாரா இல்லை? சந்தேகப்பட்டு பல்வேறு விஷயங்களிலே அவர் குற்றம் சாட்டுகிறார். பல்வேறு பொறுப்பாளர்களை குற்றச்சாட்டை எல்லோர் மீதும் வைக்கின்றார். அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால ஒரு பொது வழியில ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதற்கான விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை நாம் பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும்.
இல்ல சாதி
கணக்கெடுப்பு என்பது மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து எடுக்க வேண்டும். அதை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும். அப்போதுதான் எல்லா மாநிலங்களிலும் எடுக்க முடியும். மாநில அரசு ஒரு கணக்கை எடுத்துக் கொடுத்தால் ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளுமா? இன்றைக்கு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் மீது ஒரு போர் தொடுத்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழல் எப்படியெல்லாம் நமக்கு தொல்லைகளை கொடுக்கலாம், இக்கட்டை ஏற்படுத்தலாம் என்று ஒன்றிய அரசு சென்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு அரசு ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் அதை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளுமா? அதை யோசித்து பார்க்க வேண்டும். அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம். அதனால்தான் முதலமைச்சர் சொல்லுகிறார், ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் எடுக்க வேண்டும். ஏன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாக வேண்டும். ரொம்ப தள்ளி போயிடுச்சு. ஒன்றிய அரசுடைய கடமை. மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கும் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும்.
அதே
தேர்தலுக்கான அந்த வேலைகள் எப்போதுமே நடந்து கொண்டிருக்கிற விஷயம். ஒரு அரசியல் கட்சியை பொறுத்தவரை இப்போது அப்போது தேர்தலுக்கு என்று அல்ல, அவருடைய கட்டமைப்பை வலுப்படுத்தி அடுத்த தேர்தலுக்கான அந்த பணிகளை, பூர்வாங்க பணிகளை செய்வதுதான் ஒரு அரசியல் கட்சி. அப்படித்தான் அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றன. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியும் அதை செய்து கொண்டிருக்கிறது.
இல்ல இந்த முறை வந்து சீட்டு
தேர்தல் நேரத்தில் பேச வேண்டியது டைம் இல்லை.
கோமத்தை
ஒரு வருடம் ஆயிருச்சு.
ஆனால் எப்ப நடந்தது பொதுக்குழு ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
சார்
இல்ல.
இல்ல, பொதுக்குழு பொதுக்குழுவோட தான் முடிவு. அவங்க இது வந்து விமர்சனம் எதிர் விமர்சனம் என்று ஒன்று இருக்கிறது. இதுல வந்து வேணும்னே வந்து அதை கொச்சப்படுத்தி பேசுறவங்க அதை யாரையும் தடுக்க முடியாது. பாசிட்டிவா எடுத்துட்டோம்னு சொன்னா அது பாசிட்டிவா எடுத்துக்க முடியும். அதனால இது வந்து ஒரு அரசியலுக்காக இந்த பக்கம் எதிர்க்கிறதோ அந்த பக்கம் சப்போர்ட் பண்றதோ அப்படிங்கிறது ஒரே விஷயத்த ஒரு பாசிட்டிவா எடுக்கிறவங்களுக்காக நெகட்டிவா எடுக்கிறவங்க இருக்காங்க. அப்ப விமர்சனம் பண்ணணும்னா எப்படி விமர்சனம் பண்ணணும்? அதுல குழந்தைகளுக்கு ஏதாவது நல்லது நடக்கிறப்ப நம்ம அதை வரவேற்கணும்.
திருமணி
திருமணி முத்தாறு திட்டத்தை பொறுத்தவரை முதலமைச்சரிடத்திலே தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அது வந்து ஒரு திறந்த வெளி வாய்க்காலாக அதை உருவாக்கும் பொழுது 10,000 கோடிக்கு மேலே செலவாகும் என்று அது எஸ்டிமேட் போடப்பட்டிருக்கின்றது. அதை இப்ப வந்து அவிநாசி அத்திக்கடவு திட்டம் போல பைப்லைன் மூலமாக ஏரி குளங்களுக்கு தண்ணீர் நிரப்புகின்ற ஒரு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து தேவையான அந்த எஸ்டிமேட்டுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த எவ்வளவு நிதி தேவைப்படும் இருக்கிற அந்த கணக்குகளை பொறியாளர்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிகள் தொடர்ந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
சார்
இங்க பொறுத்தளவுக்கு காமன் ட்ரீட்மெண்ட் தான்
முதல்ல ரொம்ப காலமா ஆகுதுங்க.
அது மாதிரிதான் போட்டோம். ஏன்னா பொது சுத்திகரிப்பு நிலையம் தான் இதுக்கான தீர்வு. அதை வந்து பள்ளிப்பாளையத்துல நடத்துறதுக்கான பல முயற்சிகள் செய்திருக்காங்க. அதுக்கான இடமும் ஆல்ரெடி வாங்கியிருக்காங்க. ஆனா அது வந்து இந்த மெட்டீரியலைஸ் ஆகாம இருக்கு. அதற்கான முயற்சிகளை அசோசியேஷன் வாயிலா பண்ணிட்டு இருக்காங்க. அரசாங்கம் தேவையான உதவிகளை செய்யறதுக்கு இன்னைக்கு தயாரா இருக்கு.
மக்களோட பாதிப்பு அதிகமாயிட்டே வருது இல்லைங்க.
பாதிப்பு தான் தொடர்ந்து பாதிப்பு இருக்கு. அதை நாங்க பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால வந்து வியாதிகள் அதிகமாகுது, கேன்சர் அதிகமாகுது, தோல் வியாதி அதிகமாகுது. இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. எல்லா நீர்நிலைகளும் அது கலக்கப்படுது. ஆனா வந்து அதற்கான தீர்வு என்பது எங்களுடைய தொடர் கோரிக்கையாக தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கு.
திமுக மேற்கு மாவட்ட செயலர்
மாவட்ட செயலாளர் மாத்துறதுங்கிறது ஒரு கட்சியினுடைய உட்கட்சி விஷயம். அதுல வந்து இன்னொரு கட்சி தலையிடுறாங்க அப்படிங்கிறது அது வந்து ஒரு நகைப்பு கொள்ள முடியாது அது. ஆனா அது மாதிரி விஷயங்கள் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை வேறு கட்சிகளை விமர்சனம் செய்வதை கூட யோசித்து விமர்சனம் செய்பவர்களாக. அது அவங்களுடைய உட்கட்சி விஷயம். அது ஒரு மாவட்ட செயலாளரை மாற்றுவது போடுவது என்பது அது அவர்களுடைய வேலை. அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம்.
அதே மாதிரி சார்
யாரும் அப்படி சொல்ல வாய்ப்பு இல்லை. அந்த பகுதி மக்கள் வந்து எப்போதுமே எங்க தொடர்புல இருக்கு. அப்படி யாரும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அங்க வந்து அந்த பெருந்துறை சிப்காட்ல இருந்து நல்லா ஓடைன்னு ஒரு ஓடை இருக்கு. அந்த ஓடை வழியா தான் அதுல போற அந்த எப்படி எல்லாம் போகுது. அதுல வந்து நாங்க வந்து எப்பவுமே வந்து அந்த எவ்வளவு உப்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ரெகுலர் நிரந்தரமா ஒரு டிடிஎஸ் கண்டுபிடிக்கிற அந்த மெஷின் வேணும்னு கேட்டிருந்தோம். இப்ப அதை கூட அரசாங்கம் எரக்ட் பண்றதுக்கான அந்த வேலைகளை அங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதை வந்து தொடர்ந்து அந்த விஷயங்களை நாங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். சட்டமன்றத்துல கூட அதை நம்ம பேசிட்டு இருக்கிறோம். திடக்கழிவுக்கான அந்த தீர்வு என்னங்கிறத பார்த்து ஆனா வந்து தொடர்ந்து அந்த விஷயங்கள் எப்பவுமே கைவிடுவாங்க.
தேர்தல்காரர் விட்டீங்க. அல்ல, இது வந்து மறுபடியும் இன்னொரு கட்சியினுடைய உட்கட்சி விஷயம். அதிகமா நாங்க என்னன்னு பாக்குறது இல்லை. இருந்தாலும் கூட வெறுப்பு, அதாவது வெளியிலிருந்து பாக்குறப்ப ஒண்ணு ஒண்ணு மட்டும் அவங்க உட்கட்சி விஷயம்லாம் அதெல்லாம் சால்வ் ஆயிடும். நீங்க சொல்ற விஷயமெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. அவங்க உள்ள அதை பேசி அனைவரும் எல்லாரும் தீர்த்து பார்க்கணும், ப்ராப்ளம் இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல வந்து ஆல்ரெடி வெளியே போனவங்க அப்படின்னு பாக்குறப்ப அந்த கட்சி வந்து இன்னைக்கு வந்து எப்படின்னா, இன்னைக்கு EPS அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு என்னமோ இப்ப அந்த கட்சி இருக்கிற சூழல்ல EPS அவர்களை தவிர அந்த கட்சியை யாராவது நடத்த முடியுமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. இப்ப வெளியில போன சசிகலா அவர்களோ அல்லது டிடிவி அவர்களோ அல்லது OPS அவர்களோ மறுபடியும் ஒன்னா சேர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய நோக்கமே அந்த ஒன்னா சேர்றது அப்படிங்கிறத EPS வந்து நீக்கிறதான் அதனுடைய நோக்கமே. யாருமே வந்து நாங்க EPS பொதுச் செயலாளராக ஏத்துக்கிறோம், நாங்க வர்றோம் அப்படின்னு யாருமே இது வரைக்கும் சொல்லல. ஸோ அப்படி இருக்கப்ப அதெல்லாம் ஒற்றுமை, அவங்க ஒருங்கிணைப்பு இதெல்லாம் சாத்தியமாகும். ஒண்ணு மட்டும் நம்ம சொல்ல முடியும், அவர் வந்து இன்னைக்கு வந்து 4 வருஷம் ஆட்சி நடத்திருக்காரு. மறுபடியும் கட்சியில வந்து நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறார். இன்றைக்கு தொண்டர்களும் அனைத்து பெரும்பாலான அனைத்து பொறுப்பாளர்களுமே அவரோடு இருக்கிறார்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அவரோடு இருக்கிறார்கள். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், இப்ப இருக்கிற சூழல்ல அவரை தவிர வேற யாரும் அந்த கட்சியை நடத்த முடியாது. அது மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலும் இருக்கு. நேற்று வந்து மகாராஷ்டிரால வந்து ஒரு மந்திரியோட பொண்ணுக்கே பாலியல் தொல்லை கொடுத்தாங்கன்னு சொல்லி இப்ப வந்து எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? மந்திரியோட பொண்ணுக்கே மகாராஷ்டிரால பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்ல, தமிழகத்துல
அப்படி சொல்லலாம் இல்ல. அதனால வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல,
இப்ப அதிக அளவா போயிட்டு இருக்கு இல்லைங்க சார்.
எல்லா மாநிலத்திலுமே அந்த பிரச்சனைகள் இருக்கிறது. அதற்கு அந்த தண்டனைகளை சட்டமன்றத்திலேயே சட்டத்தை மாற்றி தண்டனைகளை கடுமையாக்கி இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நடவடிக்கைகளை இதை காவல்துறை துரிதப்படுத்துகிறார்கள். அதை இன்னும் கட்டுப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம் என்பதை செய்ய வேண்டும்.
Okay okay sir.
2026 எப்படிங்க சார்? திமுக கூட தான் கூட்டணிங்களா இல்ல அதிமுக?
அது என்ன சந்தேகம்?
அதிமுக.
அதனால
இல்ல, நீங்களே வந்து
எங்களுடைய கூட்டணி வந்து அந்த புரிதலோட நாங்க இருக்கிறோம்னு ஆரம்பத்திலே கேட்டாவே சொல்லிட்டு வந்தேன். அதனால எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறோம். அதனால வந்து அதுல எந்த விதமான பிரச்சனையும்
எவ்வளவு சீட் கேட்பீங்க சார் இந்த திமுக?
அது அப்பதான் நான் சொல்றேன். அது ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சிக்கு உள்ளது. இப்பவே சொல்லிட்டு அப்புறம் தொகுதி குறைச்சிட்டா.
சரி, ஓகே சார், thank you.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.